சார், ராஜீவ்காந்தி படுகொலை என்பது வேறு, தமிழீழ பிரச்சனை என்பது வேறு, தமிழீழ விடுதலை என்பது வேறு. ஆக நீங்க ராஜீவ்காந்தி படுகொலையை வந்து ஜெயின் கமிஷன் விசாரித்து அதுக்கான தீர்வுல சிலதை சொல்லியிருக்காங்க, இன்னும் சில தீர்வு எட்டப்படாம இருக்கு, அது வேறு. அதை கொண்டு வந்து தமிழீழ பிரச்சனையில நாம சேர்க்கக்கூடாது. இது ஒரு ஈழத்தினுடைய அந்த மக்கள் விடுதலையை சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையை திசை திருப்பதற்கு காரணமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் ஈழத்தில் பிரபாகரனை ஆதரித்த மிகப்பெரிய ஆர்வலர்களை பயன்படுத்தி இங்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த சில தலைவர்கள் அவர்களை மடைமாற்றம் செய்து அவர்களை தனி தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைக்க செய்து தனி தமிழ் தேசியம் என்ற ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அது தமிழ்நாட்டுக்குள்ளாகவே ஏற்படுத்தி அந்த கட்டமைப்பை செயல்பட்டதால் தான் இந்திய பேரரசு தமிழ்நாடுக்கு ஈழம் கிடைத்தால் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வரும் என்கின்ற ஒரே காரணத்தினால்தான் இந்திய பேரரசு ஈழ பிரச்சனையை கிடப்பில் போட்டது. தமிழர்கள் வந்து கன்னடத்து தாய்மொழியை எடுத்து படிச்சோம். அப்படி படித்தோம். ஆனால் இன்னைக்கு நம்மளுடைய வேலை வாய்ப்புல கர்நாடக மாநிலத்துல நம்ம எந்த நிலையில இருக்கிறோம்னு நம்ம உணரணும்னு நான் அவங்ககிட்ட கேட்ட கேள்வி அது. அதே போல தேசிய கட்சிகள்ல சேர்ந்தோம், இன்னைக்கு எந்த நிலையில தமிழர்களுடைய அரசியல் வாழ்வு இருக்கு அப்படிங்கிறது நான் அவர்களிடம் கேட்ட கேள்வி. இந்த கேள்விகளுக்கான விடை என்னன்னா, நாமெல்லாம் ஒற்றுமையாகும். அப்படி நம்மளுடைய ஒற்றுமை ஏற்பட்டா தான் நம்மளுடைய கல்வி வளர்ச்சி வரும், நம்மளுடைய தொழில் சிறப்பு அமையும், நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நம்மளுடைய பிள்ளை குட்டிகள் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மண்ணுல நம்ம இப்போ பிறந்துட்டோம், இங்கதான் வாழுறோம், இங்கதான் சாப்பிட்டு இருக்கிறோம், இங்கதான் வேலை செய்யறோம், இங்கதான் நம்ம சாகவும் போறோம்.
ஈழ இனப்படுகொலையும் ராஜீவ் காந்தியுடைய படுகொலையும், இதை பற்றி உங்களுடைய கருத்து?
சார், ராஜீவ்காந்தி படுகொலை என்பது வேறு, தமிழீழ பிரச்சனை என்பது வேறு, தமிழீழ விடுதலை என்பது வேறு. ஆக நீங்க ராஜீவ்காந்தி படுகொலையை வந்து ஜெயின் கமிஷன் விசாரித்து அதுக்கான தீர்வுல சிலதை சொல்லியிருக்காங்க, இன்னும் சில தீர்வு எட்டப்படாம இருக்கு, அது வேறு. அதை கொண்டு வந்து தமிழீழ பிரச்சனையில நாம சேர்க்கக்கூடாது. இது ஒரு ஈழத்தினுடைய அந்த மக்கள் விடுதலையை சார்ந்த பிரச்சனை. அந்த பிரச்சனையை திசை திருப்பதற்கு காரணமே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிலர் ஈழத்தில் பிரபாகரனை ஆதரித்த மிகப்பெரிய ஆர்வலர்களை பயன்படுத்தி இங்குள்ள தமிழ்நாட்டை சேர்ந்த சில தலைவர்கள் அவர்களை மடைமாற்றம் செய்து அவர்களை தனி தமிழ்நாடு கோரிக்கை முன்வைக்க செய்து தனி தமிழ் தேசியம் என்ற ஒரு ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி அது தமிழ்நாட்டுக்குள்ளாகவே ஏற்படுத்தி அந்த கட்டமைப்பை செயல்பட்டதால் தான் இந்திய பேரரசு தமிழ்நாடுக்கு ஈழம் கிடைத்தால் தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை வரும் என்கின்ற ஒரே காரணத்தினால்தான் இந்திய பேரரசு ஈழ பிரச்சனையை கிடப்பில் போட்டது. இதுதான் உண்மை. ஆக தமிழர்களை பொறுத்தவரையிலே ஈழ பிரச்சனையை தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள் தலையிடாமல் இருந்தாலே போதும், நிச்சயமாக ஈழத்தை சார்ந்த தமிழர்கள் அவர்கள் அவர்கள் தாயகத்தை வென்றெடுக்கக்கூடிய யுக்திகளை வழிவகுப்பார்கள்.
இந்த கர்நாடக மாநில தமிழர்களுக்கான நன்மைக்காக, அவங்களுடைய உயர்வுக்காக, அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்காக இந்த எல்லாம் என்னென்ன முன்னெடுப்புகள் எடுக்கணும்னு முடிவெடுக்கணும்.
அருமையான கேள்வி. இந்த கேள்வியை நான் வந்து இங்கு வாழ் தமிழர்கள் மத்தியில வேறு விதமா கேட்டேன். எல்லா பகுதிகளிலும் நான் சுற்றுப்பயணம் செய்யும் போது நான் கேட்கப்பட்ட கேள்வி இதுதான். நாம எல்லோரும் இந்த மண்ணுல நல்லா இருக்கணும், இந்த மண் சார்ந்து வாழணும் அப்படிங்கின்ற ஒரு அடிப்படையில வந்து இங்க வந்து தமிழர்கள் வந்து கன்னடத்து தாய்மொழியை எடுத்து படிச்சோம். அப்படி படிச்சோம். ஆனாக்கு இன்னைக்கு நம்மளுடைய வேலை வாய்ப்புல கர்நாடக மாநிலத்துல நம்ம எந்த நிலையில இருக்கணும்ன்றத நம்ம உணரணும்னு நான் அவங்க கிட்ட கேட்ட கேள்வி அது. அதே போல தேசிய கட்சிகள்ல சேர்ந்தோம். இன்னைக்கு எந்த நிலையில தமிழர்களுடைய அரசியல் வாழ்வு இருக்கு அப்படிங்கிறது நான் அவர்களிடம் கேட்ட கேள்வி. இந்த கேள்விகளுக்கான விடை என்னன்னா, நாமெல்லாம் ஒற்றுமையாகும். அப்படி நம்மளுடைய ஒற்றுமை ஏற்பட்டா தான் நம்மளுடைய கல்வி வளர்ச்சி வரும், நம்மளுடைய தொழில் சிறப்பு அமையும், நம்மளுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும், நம்மளுடைய பிள்ளை குட்டிகள் எதிர்காலம் நல்லா இருக்கும். ஏன்னா இந்த மண்ணுல நம்ம இப்போ பிறந்துட்டோம், இங்கதான் வாழுறோம், இங்கதான் சாப்பிட்டு இருக்கிறோம், இங்கதான் வேலை செய்யறோம், இங்கதான் நம்ம சாகவும் போறோம். அதனால இந்த மண் சார்ந்து நம்ம வந்து முன்னேறத்துக்கு நாம முதல்ல ஒற்றுமை ஆகணும். அப்படி ஒற்றுமை ஆனால்தான் நாம வந்து நம்மளை முன்னெடுத்து செல்ல முடியும் அப்படிங்கிற கருத்தை நான் வந்து பரவலா வந்து இன்னைக்கு விதைச்சிட்டு வரேன். அது வேர் விட்டு கொண்டிருக்கிறது, அது துளிர் விட்டு கொண்டிருக்கிறது. விரைவிலே அதற்கான நல்ல பலன் கிடைக்கும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அந்த நம்பிக்கையின் அடிப்படையிலே தொடர்ந்து என்னுடைய பணிகளை தமிழர்களுக்காக, தமிழர் வாழ்வியலுக்காக, தமிழன் வாழ்ந்தால்தான் தமிழ் வாழும் என்கின்ற அடிப்படையிலே தமிழனுக்காக இங்கே என்னுடைய முனைப்புகளை நான் செயல்படுத்தவே விரும்புகிறேன்.
ஐயா, பெரியார் குறித்து ஒரு சர்ச்சை இருந்தது, நீங்க பார்த்துருப்பீங்க. பெரியார் வந்து கன்னடர்ன்றாங்க. உங்க பார்வை பெரியார்?
ஐயா, நான் ஏற்கனவே ஒரு வார்த்தை சொன்னேன். என்ன அப்படின்னா, நமக்கு முன்னோர்கள் பெரியார் போன்றவர்கள் அன்றைக்கு காலகட்டத்திற்கேற்ப அன்றைக்கு சூழ்நிலைக்கேற்ப நம்முடைய வாழ்வியலுக்கு என்ன வேண்டுமோ அதை தன்னுடைய பகுத்தறிவு மூலமா அவங்க சொல்லி தந்தார். அப்படி பல முன்னோர்கள் நமக்கு இருக்கிறாங்க. அந்த முன்னோர்களெல்லாம் இன்றைக்கு இருக்கிற இளைஞர் தலைமுறைகள் வந்து அவர்களை வந்து ஏற்றுக்கணும். அதை விட்டுட்டு இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைய தலைமுறைகளை வந்து தவறான பாதைக்கு எடுத்து சென்று அப்பேற்பட்ட ஒரு நல்ல தலைவர்களை வந்து இந்த நாட்டுக்கு உழைத்த தலைவர்களை வந்து தன்னுடைய வயதான காலத்திலே மூத்திரப்பைய தூக்கிட்டு சுமந்து இந்த மக்களுக்காக பணியாற்ற ஒரு தலைவரை வந்து ஒரு ஒண்ணுமே தெரியாத ஒருத்தனை வந்து விட்டு கொச்சைப்படுத்துறது வந்து அவங்க நல்லதில்லை. ஏன்னா எதிர்காலம் வந்து முன்னோர்களுக்கு என்றைக்குமே தமிழர்கள் வந்து அவர்களை வந்து நாம வந்து மரியாதை கொடுத்த பழக்கம். என் நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம், உய்வன் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகட்கு அப்படிங்கிறத வந்து அவங்க புரிஞ்சுக்கணும். அவங்கெல்லாம் நிறைய செஞ்சிருக்காங்க தமிழர்களுக்கும். அவர்களை வந்து வேற்றுப்படுமைப்படுத்தி பார்க்கக்கூடாது. அப்படி பார்த்தோம்னா எம்ஜிஆர் பேசுவீங்க, ஜெயலலிதா பேசுவீங்க, என் கலைஞரையும் பேசுவீங்க, இப்படி எல்லாரையும் பேசின்னு இருப்பீங்க. பேசுறது ரொம்ப ஈஸி, எளிது. அப்புறம் முன்ன கூட ஒருத்தன் பேசுவான். இது முக்கியம் அல்ல, இது பிரச்சனையே அல்ல. அவர்கள் என்ன தமிழுக்கும் தமிழர்களுக்கும் தமிழருடைய வாழ்வியலுக்கு என்ன தொண்டு செய்தார்கள் அதை மட்டும் பத்தி பேசு. நிறைய இருக்கு உங்க பிரச்சனை, நிறைய இருக்கு. இங்க வந்து நான் சொன்ன தமிழ் தேசியம்னா என்னன்னு தெரியாத நீ தமிழ் தேசியத்தை பத்தி பேசின்னு இருக்கிறிய, இவைகளுக்கெல்லாம் நிறைய இருக்கு. தமிழ்நாட்டுல பிரச்சனைகள் இல்லையா? இன்னைக்கு வந்து ஒரே மொழி கொள்கைன்றான், ஒரே ஒரு கல்வி வழின்றான், இவைகளுக்கெல்லாம் எத்தனையோ போராட்டங்கள் இருக்கு, எத்தனையோ முன்னெடுப்புகள் இருக்கு. இவைகளுக்கெல்லாம் நீங்க போங்க. அதை விட்டுட்டு நம்முடைய முன்னோர்களை வந்து பழித்து பேசுவது, இழுத்து பேசுவது எந்த வகையிலையும் சரியில்லை, சரியல்ல, சரியல்ல. இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு நாம் கற்றுத்தர வேண்டியது நம்மிலும் பெரியோரை நாம் வணங்க வேண்டும் என்பதைத்தான் நாம் கற்றுத்தரணும். அதை விட்டுட்டு தேவையில்லாத ஒரு சிலர் தன்னுடைய அதுக்கு அதுக்கு நான் போல, ஆனா ஒண்ணு சொல்றேன், பெரியவர்களை வணங்குறதுக்கு இளைஞர்களுக்கு பாடத்தேடுங்க. சங்க தமிழ் இலக்கிய நூல்கள்ல மட்டுமே படித்துக் கொண்டிருந்த நாம் இவைகளெல்லாம் உண்மையா இருக்குமா இல்லையா என்று பல்வேறு கதைகளையும் நாம் பேசி வந்த நாம் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டுக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய பிரளயத்தை இந்த தமிழ் உலகம் சந்தித்தது. கீழடியை கண்டுபிடித்த பிறகுதான், அங்கு வாழ்ந்த தமிழனுடைய அடையாளங்களை கண்டுபிடித்த பிறகுதான் நம்முடைய வரலாறுகள் அகழ்வாராய்ச்சி மூலம் வெளிப்பட்டது. எந்த வரலாறும் எழுத்து மூலம் வெளிப்படுவதை யாரும் அங்கீகரிக்க மாட்டார்கள். ஆனால் அகழ்வாராய்ச்சி மூலம் வெளிப்படுவதை அத்தனை பேரும் அங்கீகரிப்பார். அப்படி ஐந்தாயிரம் ஆண்டு காலகட்டத்திற்கு முன்னாலே கீழடியுடைய வரலாறு இன்றைக்கு வரலாற்றிலே முக்கியமாக காலமாக கருதப்படுவது இரும்பு காலம். அந்த இரும்பு காலத்தினுடைய வரலாற்றிலே மிக தொன்மையாக வாழ்ந்தவன் தமிழன் என்கின்ற வரலாறு. இப்படிப்பட்ட வரலாற்றை தோண்டி எடுத்து இன்றைய தினம் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னாலே வந்து அமர்நாத் ராமகிருஷ்ணன் அவர்கள் வந்து மத்திய அரசுக்கு வந்து தன்னுடைய அறிக்கையை தந்திருக்கிறார். ஆனா அந்த அறிக்கையை இன்னும் வந்து மத்திய அரசு அங்கீகரிக்கவில்லை. இது குறித்து இன்றைக்கு பேசுகின்றவர்கள், தமிழ் தேசியம் பேசுகின்றவர்கள் எத்தனை போராட்டம் நடத்தினார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அவர்கள் இதற்கெல்லாம் முன்வர வேண்டும். இப்படி அவர்கள் வலிமையாக இருக்கின்றார்கள், நாங்களெல்லாம் எளிமையாக இருக்கிறோம். அப்படி வலிமையாக பேசிக் கொண்டிருப்பவர்கள் எல்லாம் வந்து அந்த இதற்கான போராட்டங்களை மத்திய அரசை வந்து முன் வலியுறுத்தணும், இதை வெளியிடுங்கன்னு சொல்லணும். ஆனா தமிழக அரசு அதற்கான வேலையை செய்திருக்கிறது, அதற்காக நாம் பாராட்ட வேண்டும். ஆக ஒரு மடைமாற்றம் ஒரு பக்கம் இந்த நேரம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தமிழர்கள் பெரும்பான்மான பெரும்பான்மையாக மிக ஒரு உணர்ச்சி பூர்வமாக இந்த கீழடி நாகரிகம், தமிழருடைய பண்பாடு நாகரிகம் பேசிக் கொண்டிருக்கின்ற காலத்தினிலே மடைமாற்றம் செய்ய வேண்டுகின்ற வித விதத்தினிலே நம்மளுடைய முன்னோர்களை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பிக் கொண்டு வருகிறார்கள். அவர்களுக்கு பெரியவர்களை கீழ்ப்படிதல் செய்யாத ஒரு முறையை கற்றுக் கொடுத்து வருகிறார்கள். ஆகவே இந்த மடைமாற்றம் என்பது ஏதோ ஒரு காரணம் இருக்கின்றது என்று கருதுகிறேன். இன்றைக்கு எல்லோரும் வந்து கீழடி பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கிறோம், தமிழர் வரலாற்றை பற்றி பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றோம். எந்த யூடியூப் சேனல்களை எடுத்துக் கொண்டிருந்தாலும் ஒரு ஆறு மாதத்திற்கு முன்னால் அதுதான் இருந்தது. ஆனால் இன்றைக்கு எது இருக்கிறது? நம்மவர்களுக்கு நாம் சண்டை போட்டுக் கொள்வது இருக்கிறது. ஆகவே இந்த கீழடி வரலாற்றை பற்றி பேசுவதற்கும், இந்த கீழடி வரலாற்றினுடைய சொந்தக்காரர்களாகிய நாம் இதற்கு முன்னெடுப்பை கொள்வதற்கும், உலகளாவிலே இதை எடுத்துச் செல்வதற்கும், தமிழர்கள் மத்தியிலே ஒரு ஒற்றுமை உணர்வை வளர்ப்பதற்கும், தமிழர்கள் என்கின்ற பூரிப்பை நாம் ஏற்படுத்துவதற்கும், தமிழர்களினுடைய அறிவினுடைய வெளிப்பாட்டை நாம் விளம்புவதற்கும் இந்த நிகழ் இந்த கீழடி இந்த அகழ்வாராய்ச்சியினுடைய அறிக்கைகளை நாம் பயன்படுத்த வேண்டும், அதற்கு முன்னெடுக்க வேண்டும், அதற்கு செயல்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய வேட்கை, என்னுடைய வேண்டுகோள்.
மிக சிறப்புங்க ஐயா. உங்களுடைய பொன்னான நேரத்தை பயன்படுத்தி இத்தனைக்கும் உங்களுக்கு நிறைய பணிகள் இருக்கிற நேரத்திலையும் நாங்க கேட்ட நிறைய விஷயங்களுக்கு மிக தெளிவான பதில் வந்து கொடுத்திருக்கீங்க. உங்களை சந்தித்ததுல கர்நாடகா தமிழ் தொலைக்காட்சி வாயிலாக மிக்க பெருமைப்பட்டோம். மிக சிறப்புங்க.
கர்நாடக தமிழ் தொலைக்காட்சிக்கு என் மனமார்ந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். வாய்ப்பளித்தமைக்கு நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.